ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் எழுபத்தி இரண்டாவது சங்கீதம் பனிரெண்டாவது வசனம். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். ஆம் தேவஜனமே, உதவியற்று உதவி செய்ய முடியாத நிலையிலே, யாரும் உங்களுக்கு கை நீட்டி கரம் கொடுக்க முடியாத நிலையிலே நீங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டவர்களாய் இருக்கலாம். ஆனால் கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லி. உதவியற்ற சிறுமையான நம்மை கர்த்தர் விடுதலை ஆக்குகிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு உலகத்துல அநேகர் என்ன நினைத்துக் கொள்ளுகிறார்கள், நமக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, நம்முடைய வாழ்க்கை அவ்வளவுதான் என்று சொல்லி தங்களுடைய வாழ்க்கையை தற்கொலைக்கு நேராக எடுத்து செல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? உதவியற்று இருக்கிற உனக்கு நான் உதவி செய்வேன் என்று சொல்லி. பாருங்கள், தாவீது ராஜா இதோ சவுலுக்கு பயந்து ஓடுகிற பொழுது யாருமே உதவி செய்யவில்லை என்றாலும் கூட அவன் ஈட்டியை ஓங்கி எறிகிற பொழுது கர்த்தரே உதவி செய்து அந்த ஈட்டி ஒரு அடி தூரத்திற்கு தள்ளி விழுகும்படியாக கர்த்தர் உதவி செய்தார். தேவ ஜனமே, அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. உதவியற்று இருந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு கர்த்தர் இறங்கி உதவி செய்ததை நாம் பார்க்கிறோம். தேவ ஜனமே, இன்றைக்கு கர்த்தரும் சுகம் கொடுக்க முடியவில்லை என்றால் அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீயினுடைய நிலைமை என்னவா இருக்கும்? கர்த்தர் அவளோடு கூட பேசியிருந்தால், நீ எல்லா இடத்திற்கும் சென்று விட்டு தானே என்னை தேடி வந்திருக்கிறாய் என்று அவர் சொல்லாதபடிக்கு அவள் உதவி செய்கிறவராயிருந்தார். இன்றைக்கும் நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் உதவியற்று இருக்கிற உங்களை கர்த்தர் இந்த வேளையிலே விடுவிக்கிறவராயிருக்கிறார். சிறுமைப்பட்டு இருக்கிற உங்களை கர்த்தர் விடுதலைப்படுத்துகிறவராயிருக்கிறார். இன்றைக்கு உலகத்திலே பணம் இருக்கிறவர்களுக்கு, ஆஸ்தி இருக்கிறவர்களுக்கு, இதோ ஆட்கள் இருக்கிறவர்களுக்கு உதவி செய்ய அநேகர் வருவார்கள். ஒருவருமே இல்லாதிருக்கிற நமக்கு கர்த்தரே இறங்கி வந்து உதவி செய்வார். கவலைப்படாதிருங்கள், நிச்சயம் பெரிய காரியங்களை இந்த நாளிலே செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உதவியற்ற சிறுமையானவனை விடுவிக்கிற தேவன் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோமே அப்பா. உதவியற்று இருக்கிற யாரும் எங்களை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் அப்பா தள்ளி விடுகிற சூழ்நிலையில இருக்கிற எங்களுக்கு நீர் கை கொடுத்து தூக்கி விடுகிற தேவனாய் இருக்கிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறோம். தகப்பனே, உதவியற்று இருக்கிற எங்களை நீர் கண்ணோக்கி பார்த்ததற்காக நன்றி என்று சொல்லுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.